நாம் எல்லாம் இணைந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த நேரத்தில் இறைவனே இவ்வுயிரும் தோற்றுவிப்பான் தோற்றி, இறைவனே ஈண்டிறக்கம் செய்வான், இறைவனே வெந்துயரம் வந்தால் இறங்கி அதை மாற்றுவான் என்று மக்கள்லாம் வழிகாட்டிய காரைக்கால் அம்மையாரின் மாங்கனி திருவிழா நடைபெறுகின்ற ஒரு பொன்னான தருணத்தில் நம்ம எல்லாம் சந்திச்சிருக்கோம். பேராற்றல் நான் ஒரு புத்தகம் எழுதி அடுத்த வருடம் அது சாகித்ய அகாடமி விருதுக்காக பரிந்துரைக்கப்படுகின்ற அந்த ஒரு நல்ல செய்தியை இந்த நேரத்தில் நான் பலமுறை உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன். அப்படி பெண்மையின் பேராற்றலாக எனக்கு தெரிந்து அவ்வை பிராட்டிக்கு பிறகு நாம் எல்லாம் கண்ட ஒரு பெண்மையின் பேராற்றல் காரைக்கால் அம்மையார் தான். அதனால்தான் நமது சோழ மன்னர்கள் காரைக்கால் அம்மையாரை இந்தோனேஷியா வரையிலும் இருக்கின்ற மிகச்சிறந்த ஆலயங்களில் அவங்களுடைய உருவத்தை பதிச்சிருக்காங்க. இதை நான் இந்தோனேஷியா பயணம் மேற்கொள்ளும் பொழுது அங்கு ஒரு பயிற்சி வகுப்புல நான் அதை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஒரு திரைப்படர் ஒருவர் அவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது அவரு எனக்கு சா சான்றுகளாக அதை காட்டினார். இப்பொழுது இந்த நிகழ்வின் இடைவேளையில கொஞ்சம் நேரம் கிடைச்சதுனால தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் மிக சுவைவிட பகிர்ந்து கொண்ட நமது இந்திரா அவர்கள் மிகச்சிறப்பாக கனடா நாட்டில் எந்த அளவுக்கு அந்த தமிழ் என்பது மக்களால் ஆஹ் விரும்பப்படுகிறது என்பது அழகாக எடுத்துரைச்சாங்க. கிட்டத்தட்ட பன்னிரண்டு தேசங்களுக்கு பயணம் செய்திருந்தாலும் கூட அத்தனை தேசங்களிலும் உள்ள தமிழர்கள் எந்த அளவுக்கு தமிழை நேசிக்கிறார்கள் என்பதற்கு ஒரு அடையாளமாக ஒரு சான்ற உரை இருந்தது. ரத்தின சுருக்கமாக ஒரு பத்து நிமிடத்துல, இன்ஃபேக்ட் அவங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் கொடுத்து அவங்களோட அனுபவத்தை சொல்லணுன்றது இந்த நேரத்துல ஒரு வேண்டுகோளா நம்மளோட கீதா அவர்களுக்கு நான் வைக்கிறேன். ஏன்னா அந்த அனுபவங்கள் என்பது நம்மை செம்மைப்படுத்தும், செழுமைப்படுத்தும். அப்படித்தான் கங்கை கொண்ட சோழபுரத்துல ஒரு சிலையில நடராஜ கீழே ஒரு பெண் உருவம் இருந்தது. அது யார் என்ற ஒரு கேள்வி மூன்று நான்கு வருடங்களாக எனக்கு இருந்தது. அதற்கான விடையை எல்லாம் வல்ல பரம்பொருளின் அருளோடு இந்தோனேஷியா தேசத்துல போய் நான் கண்டுபிடிச்சேன். அந்த சிலை நமது காரைக்கால் அம்மையாரின் சிலை. அதை நமது சோழ மன்னர்கள் எல்லா தேசத்திலும் இடம் பிடிக்க வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பெண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க, ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஞானியாக வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஞானி நமது அருகிற காரைக்காலில் இருக்கின்ற ஒரு ஞானி. அதனால்தான் அவங்களுக்கு காரைக்கால் அம்மையார் என்றே பேர் வந்து அவங்களுடைய வரலாறு எல்லாம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அவர்களுடைய மாங்கனி திருவிழா நடக்க இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்துல இந்த பட்டிமன்றம் அமைந்தது என்பது ஒருதல் சிறப்பு. அவனே இரு சுடர் தீ ஆகாசமாவான், அவனே புவி புனல் காற்றாவான்ட்டு பஞ்ச பூதங்களையும் இறைவனின் வடிவங்களாக பார்த்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அதனாலதான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒரு நாயன்மார்களாக அவர்களுக்கு ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று நாயன்மார்கள், பெண் நாயன்மார்களில் ஒரு முக்கிய நாயன்மாராக அவர்கள் இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. சமீப காலத்தில் வாழ்ந்து மறைந்த ஒரு நாயன்மார். சோ அப்படிப்பட்ட தருணங்களை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு காலகட்டத்தில் இந்த நிகழ்வை நாம் நடத்துவது என்பதும் உங்களை சந்திப்பது என்பதும் கூடுதல் மகிழ்ச்சி. அதனோடு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே என்று குருவை வணங்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டிய திருமூலரை பெற்ற இனம் நம் தமிழினம். அந்த அடிப்படையில் தான் பல பேரும் நீங்கள் பாராட்டுவது போல என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்ற அடிப்படையில் மருத்துவராக இருந்தாலும் எனக்கு தெரிந்த தமிழை தமிழன்னையின் கருணையோடு உங்களை போன்ற நல்ல உள்ளங்களின் அன்போடும் ஆதரவோடும் பல தங்களில் என்னுடைய தமிழை நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். பல தேசங்களிலும் கூட எல்லாம் வல்ல இறையர்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி அந்த குருக்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய குரு பூர்ணிமா நாளும் இந்த நாளில் அமைவது என்பது கூடுதல் சிறப்பு. இந்த நேரத்தில் சற்று முன்பாக கூட ஆசிரியர் தினத்தை பற்றி நமது ஆனந்தி அவர்கள் மிக சிறப்பாக காமராஜர் அவர்களை நினைவு கூறும் வகையில் எத்தனை ஆசிரியர்களை அவர் உருவாக்கி இருக்கிறார், நான் ஆசிரியராக இல்லையே என்ற ஏக்கம் இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். அப்படி கர்ம வீரர் காமராஜருடைய பிறந்த நாளையும் நாம் கண்டிப்பாக கொண்டாடுவோம். ஏற்கனவே கீதா தயாளன் அவர்கள் அந்த நிகழ்வுக்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள். அந்த சமயம் கர்ம வீரர் காமராஜரை பற்றி நிறைய விஷயங்கள் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வேன். ஆனால் அந்த குரு மரியாதை என்பது நமது இந்து மத கலாச்சாரம் என்பதை தாண்டி இந்த இந்திய தேசத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம். அதைத்தான் நான் சொன்னேன். நமது திருமூலர் அவர்கள் ஆதி குருவாக நம்மால் அறியப்படுகின்ற திரு திருமூலர் அவர்கள் என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்று சொன்ன அவரேதான் யாம் பெற்ற இன்பம் பெருகிய வையகம் என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ வேண்டிய வாழ்க்கை முறையை ஒரு வரியில் நமக்கு எடுத்துக்காட்டினார். பல ஞானிகள் பல வல்லுநர்கள் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருந்தாலும் கூட நமது மார்க்கமும் நமது பாரத சமுதாயமும் அதை தான் போதிது. மாதா பிதா குரு தெய்வம் என்றுதான் நமக்கு வழிகாட்டுது. அன்னையை போல ஒரு தெய்வம் இல்லை, அவர் அடித்தோழ மறந்தவர் மனிதர் இல்லை என்று நாம் வணங்குகின்ற ஒரு சூழ்நிலையில் மாதாவுக்கும் பிதாவுக்கும் தாய் தந்தைக்கு அடுத்ததாக தெய்வத்திற்கு முன்பாக குருவை வைத்துதான் நம்ம வணங்குறோம். அதனாலதான் குரு என்ற ஒரு ஆலயம், குருவுக்கு வணக்கம் சொல்லாத எந்த ஆலயமும் கிடையாது. இறைவனே குருவாக இறங்கி வந்து பல பேருக்கு போதித்த கதையெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். குறிப்பாக இந்து மதத்தை தாண்டி புத்த மதத்திலும் சமண மதத்திலும் அது மிக தீவிரமாகப்படுது. சமணர்களும் புத்தர் பௌத்தர்களும் இதை ரொம்ப அதிகப்படியாக கொண்டாடுறாங்க. நமது இந்து மதத்திலும் அது மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுது. அது இந்து மதத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு பீச்சான விஷயம். அந்த அடியில் அந்த புத்த பூர்ணிமா என்பதும் நாளை வருகின்றது. அதை புத்த பூர்ணிமா என்று புத்தர்கள் சொல்கிறார்கள், பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள். நம்மை பொறுத்தவரை அதை குரு பூர்ணிமா என்று நாம் கொண்டாடலாம். ஆடி மாதத்தில் வருகின்ற அந்த பௌர்ணமி குரு பூர்ணிமாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் குரு பூர்ணிமாவுக்கான அந்த வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் இந்த நாள் வரை எனக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் தொடங்கி வாழ்க்கை கல்வியை கற்றுக் கொடுத்த பல்வேறு ஞானிகள் தொடங்கி ஒவ்வொரு தினமும் எனக்கு பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற என்னுடைய தமிழன்னை தொடங்கி என் வாழ்வில் நடக்கின்ற பல்வேறு நிகழ்வுகள் தொடங்கி நம்மை சுற்றி இருக்கின்ற அனைத்து மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் விஷயத்தை கொடுத்திருக்காங்க. தினையளவு போதா சிறு புல்நீர் நின்ற பனையளவு முடித்தால் என்று ஒரு சாதாரண புல்லில் இருக்கின்ற ஒரு சிறு துளி நீர் கூட கபிலர் என்ற மிகச்சிறந்த புலவருக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துச்சு. தினையளவு போதா சிறு புல்நீர் நின்ற பனையளவு காட்டும் படித்தால். ஒரு சின்ன புல்லுல ஒரு முனையில இருக்கிற அந்த ஒரு சொட்டு தண்ணியில அதுக்கு எதிர்க்க இருக்க ஒரு முழு பனைமரம் தெரியும். அப்படி இந்த திருக்குறள் என்பது ஒன்றரை அடி இருந்தாலும் அதுக்குள்ள இந்த உலகமே தெரியுது என்பதை ஓமைப்படுத்தி சொல்வதற்காக சொன்னார். அப்ப அந்த புள்ளி அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு பாடத்தை கத்துக் கொடுத்துருக்கு பாருங்க. நான் கூட கம்பளி ஒரு கவிதை எழுதினேன், பல மன்றங்கள்ல பதிவு செய்தேன். இந்த மாமன்றத்துல மிகச்சிறந்த நல்ல நண்பர்கள் தமிழ் இருக்கிறதுனால அதை பதிவு செஞ்சு என்னுடைய சிறப்புரையை நான் நிறைவு செய்யறேன். நான் காலையில நடைப்பயிற்சி செய்யும் போது என் முன்னாடி ஒரு கம்பளி பூச்சி நடைப்பயிற்சி செஞ்சது. நான் ஒரு காலை வச்சு, ஆனால் அதை நசுக்க எனக்கு மனசு இல்லை. அந்த கம்பளி பூச்சி மேல நான் காதல் வந்துருச்சு. பல பேர் மேல எனக்கு காதல் வந்தாலும், என் மீது பலருக்கு காதல் வந்தாலும், கம்பளி பூச்சி மீது காதல் கொண்ட ஒரு பாக்கியமா எனக்கு கிடைச்சது. அதனாலதான் கம்பளி பூச்சி காதலே அந்த கவிதை புத்தகத்தில் எழுதின பல பேரால் பாராட்டப்பட்டது. உங்கள் அனைவருக்கும் பரிச்சயமான மிகச்சிறந்த கவிஞராக தூய தமிழில் பாடல் எழுதக்கூடிய கவிஞர் அறிவுமதி அந்த கவிதையை படித்துவிட்டு என்னை கட்டிப்பிடித்து பாராட்டினதை எனக்கு ஒரு பெருமையா நான் நினைக்கிறேன். காலை சாலையில் உன்னை கண்டேன், கண்டவுடன் காதல் கொண்டேன். மனிதர்கள் சிலர் நடப்பது நடைப்பயிற்சிக்கு, நீ நடப்பதோ இடப்பெயர்ச்சிக்கு. ஆனால் இரண்டிற்கும் பொதுவானது ஆசையுடன் கூடிய முயற்சி. அழகு பெண்கள் கால்கள் பின்னி நடப்பது அன்ன நடை என்றால், கால்களே வெளியில் தெரியாமல் இடையிடையே உள்ள இடைகளை சுருக்கி நீ நடப்பது என்ன நடைன்னு கம்பளி பூச்சிக்கிட்ட கேட்டேன். கேட்ட அடுத்த நிமிஷம் கம்பளி பூச்சி அமைதியா நின்னுடுது. என்னடா அவன் நம்மளே ரசிக்கிறானே அப்படின்னு சொல்லி. அழகு பெண்கள் கால்கள் பின்னி நடப்பது அன்ன நடை என்றால், கால்களே வெளியில் இடையிடையே உள்ள இடைகளை சுருக்கி நீ நடப்பது என்ன நடை? கடும் குளிருக்கு எங்கள் உடலுக்கு உனக்கு உடலே கம்பளி. நிலவுக்குள் காலடி எடுத்து வைத்த மனிதனையும் சிறு பயமுறுத்துகிறாய். உன் கம்பளிக்குள் உன் பாதுகாப்புக்காக கடவுள் செய்த மாய வித்தை. நீ வண்ணத்து பூச்சியின் வாரிசாக இருந்தால் விரைவில் வண்ணச் சிறகுகளுடன் வானில் பறப்பாய். காலம் கனியும் வரை காத்திரு என்று ஆறறிவு விலங்குகளுக்கு அர்த்தமாய் வாழ்ந்த நான்கறிவு கொண்ட பூச்சி நீ, கம்பளி பூச்சி நீ. காலையில் சாலையில் உன்னை கண்டேன், கண்டவுடன் காதல் கொண்டேன் என்ற கவிதையை நான் முடிச்சு. அப்படி கம்பளி பூச்சி கூட நமக்கு வாழ்க்கை தத்துவம். இன்னைக்கு அது கம்பளி பூச்சி, நாளைக்கு காலம் கனியும் போது அது ஒரு பட்டாம்பூச்சி, வண்ணத்து பூச்சி. ஆகவே வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு நிகழ்விலும் இயற்கை நமக்கு பல விஷயத்தை கற்றுக் கொடுக்குது. நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். ஏட்டு கல்வியோடு நம் கல்வியை நிறுத்தி விடாமல், அதனாலதான் கல்வியின் அதிகாரம் வச்ச நமது வள்ளுவர் அறிவுடைமைன்னு வச்சார். அன்புடைமை, அறிவுடைமை, அடக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, உடைமை, பண்புடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, நாணுடைமைன்னு பத்து உடைமை இது நம்ம கூட இருக்கணும்னு. ஆகவே இதெல்லாம் உடைமைகள். அறிவு என்பது உடைமையா இருக்கணும். கல்வி என்பது அந்த அறிவுடைமையை நாம் எடுத்துக்கொள்வதற்கான ஒரு வழி. ஆகவே வெறும் இந்த பட்டப்படிப்பு என்பது நமது அறிவுக்கான ஒரு வித்தாக இருக்காது. அதை தாண்டிய ஒரு படிப்பு வேண்டும். அது வாழ்வியல் படிப்பாக இருக்க வேண்டும். அதை போதித்த ஒரு அற்புதமான மொழிதான் நம் தமிழ் மொழி. அந்த அடிப்படையில் தான் பல்வேறு விஷயங்களை நாம் பல்வேறு நிகழ்வுகள் நடத்துறோம். எங்களது இயக்கத்தின் மூலமாகவும் சரி, நமது செம்மொழி தமிழ் மன்றத்தின் மூலமாகவும் சரி, அந்த வகையில் விளைந்த ஒரு சிந்தனையின் வெளிப்பாடுதான் இந்த நிகழ்ச்சி நம்ம எல்லா. அந்த அடிப்படையில் செல்போன் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக நம்மளுடைய வாழ்க்கையில மாறிடுது. அதுதான் இன்றைய நவீன தொழில்நுட்பத்தின் அதிமுக்கியமான கருவியா இருக்கு. அதனாலதான் நான் தலைப்பு கொடுக்கும்போது கூட நமது தயாளன் கீதா அவர்களிடம் சொல்லும் பொழுதே செல்போன் என்று சுருக்காமல் தொழில்நுட்பம் என்று கொடுங்கள் என்று நான் சொன்னேன். ஆனால் தொழில்நுட்பம் என்று நாம் சொன்னாலும் கூட இன்னைக்கு காலகட்டத்துல அது செல்போனை தான் குறிப்பிடுது. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து கருவிகள் அந்த செல்போன்ல அடங்கி இருக்கு. இருபத்தைந்து கருவிகளின் அழிவுக்கு காரணம் செல்போன். பல நேரங்கள் பேசும்போது நண்பர்கள் சொல்லுவாங்க, செல்போன் என்பது மனிதர்களை அழிக்குது, மனிதர்களை நேரத்தை அழிக்குதுன்னு. ஆனா உண்மையில் செல்போன் என்பது விஞ்ஞானத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட பல கருவிகளே அழிச்சது. டேப் ரெக்கார்டர் அழிச்சிருக்கு, கம்ப்யூட்டர் அழிச்சிருக்கு, பேஜரை அழிச்சிருக்கு, கால்குலேட்டர் அழிச்சிருக்கு, கேலண்டர் அழிச்சிருக்கு, நோட்ஸ் அழிச்சிருக்கு. இப்படி நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா வீடியோவை அழிச்சிருக்கு, கேமராவை அழிச்சிருக்கு. இப்படி பல கருவிகளை இந்த செல்போன் அழிச்சிருக்கு. அதையும் அழித்து விட்டு மனிதர்களுடைய நல் சிந்தனை விட்டு வேறு ஒரு திசைக்கு நம்மை கொண்டு செல்லக்கூடிய வகையில் இந்த செல்போன் கலாச்சாரமும் இருந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில்.